வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு பிராமணனின் கடமை எதுவோ அதைத்தான் தினந்தோறும் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய இந்த தினசரி பஞ்சாங்கம் என்னும் பதிவினை பதிவிடுகின்றோம். அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அனைவருக்குமே நான்கு வர்ணக்காரர்கள் மட்டும்தான். இதில் வந்து ஜாதி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் ஜாதி. ஆகவே இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே பொது. ஆனால் பிராமணர்கள் கடைபிடிக்க வேண்டிய சம்பிரதாயங்கள், தினந்தோறும் கடைபிடிக்க வேண்டிய சம்பிரதாயங்கள், க்ஷத்திரியர்கள் கடைபிடிக்க வேண்டிய சம்பிரதாயங்கள், வைசியர்கள் கடைபிடிக்க வேண்டிய சம்பிரதாயங்கள், சூத்திரர்கள் கடைபிடிக்க வேண்டிய சம்பிரதாயங்கள் ஆகிய அனைத்துமே வெவ்வேறாக மாறும். ஆகவே அனைவருக்கும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் ஒரு பிராமணனுடைய கடமையை தினந்தோறும் நாம் செய்து கொண்டு வருகின்றோம் நமது சேனலிலே. அதன் அடிப்படையில் இன்றைய தினசரி பஞ்சாங்கமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பத்தொம்போதாம் நாள் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைக்கு வந்து கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையில், நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பரமேஸ்வரனுக்கு வில்வ மாலையையும் பரமேஸ்வரிக்கு தாமரைப்பூ மாலையையும் சாற்றி சாஷ்டாங்கமாக அவர்களது திருப்பாதங்களிலே நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ ப பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம். சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியா துவாதசி திதி நான்கு நாழிகை இருபத்தி மூன்று வினாடி காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே இறந்த நேரத்திலே இருக்கக்கூடிய திதியில்தான் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். கண்டிப்பாக அன்றைக்குத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய வாசரமானது சௌமிய வாசரம். கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் ஐம்பத்தேழு நாழிகை முப்பத்தி மூன்று வினாடி. பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நம்ம பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம். இன்றைய ராகுகாலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை புதன் ஓரை. காலை எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நான்கு நிமிடம் முதல் வியாழக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.